ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி இப்போதைக்கு ரீசெண்டான பிரேக்கிங் நியூஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு போடுறது தான். ஓகேங்களா? அந்த ஓட்டு போடுறது டேட் வந்து நெருங்கிடுச்சு. அப்போ வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்காதுன்னா, ஓட்டர் ஐடி தேடுவோம், பூத் ஸ்லிப்பில் நேம் வந்திருக்கான்னு தே ஊர் தேடுவோம், அந்த பூத் ஸ்லிப் யார்கிட்ட போய் வாங்குறதுன்ற டீட்டெயில்ஸ் தேடுவோம். இப்போ நம்மக்கிட்ட ரீசெண்டாக என்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் நான் டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், என்னால் ஓட்டு போட முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக மொத்தம் பன்னெண்டு ஆவணங்கள் இருக்குது. சரிங்களா? அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பன்னெண்டு ஆவணங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, ஆதார் கார்டு, நெக்ஸ்ட்டு வந்து ஏரி வேலை அட்டை வச்சுருப்பாங்க எல்லோரும். மோஸ்ட்லி கிராமத்தில் எல்லாருமே ஏரி வேலை அட்டை வச்சுருப்பாங்க. என்கிட்ட அப்படியும் இல்லைன்னா பேங்க் பாஸ்புக், அவங்க ஃபோட்டோ ஒட்டி இருக்கணும், ஒட்டி இருக்கிற பேங்க் பாஸ்புக் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதுவும் இல்லைன்ற பட்சத்தில் இப்போ பேன் கார்டு இல்லாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்கும் most of the PAN card வச்சுருக்காங்க, பேன் கார்டு எடுத்துகிட்டு போகலாம். அப்படியும் இல்லை அப்படின்னு பார்க்கும்போதுட்டு உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ். ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோட்டோ ஐடென்டி கார்டு மட்டுமே இதில் வந்து செல்லுபடி ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட பாஸ்போர்ட். பாஸ்போர்ட்டும் இல்லைன்னா, இது இந்த டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை, நான் ஓஏபி வாங்குறேன் அப்படின்னும் போது, ஓஏபி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஆர்டர் காப்பி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டர் காப்பியில் ரைட் சைட் கார்னரில் நம்மளோட ஃபோட்டோ போட்டுருக்கும். அந்த டாக்குமெண்ட் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி இந்த கொடுத்து கேட்டிருக்கிற இந்த பன்னெண்டு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனால் மட்டும் தான் நம்மளால் ஓட்டு போட முடியும். அதனால் ஓட்டு போடுறதுக்கு முதல் நாளைக்கு முன்னாடி எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளோட உரிமையை கண்டிப்பாக நம்ம செலுத்துவோம். சரிங்களா? Thank you for வாட்சிங்.